சென்னை எல்லிஸ் ரோடு அங்க வந்து ஹசாரே ஷெரீஃப் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய,
நல்பந்து இல்லையா?
அது வேற, இது
ஓ, ஒரே ரோட்ல இது ரெண்டாவது மசூதி.
ஹசாரே ஷெரீஃப். அங்க வந்து முத்தவள்ளிய பரம்பரை முத்தவள்ளியாக இருக்கிறவங்க தில்ஷாத் பேகம் அப்படிங்கிறவங்க.
பாயமா
ஆமா, அவங்கள்ட்டேருந்து கைப்பற்ற வேற அமைப்பு முயற்சி பண்ணது. உள்துறை அமைச்சகமே அந்த கேஸ் வரைக்கும் அங்க போனது. அவங்க மீட்டும் கொடுத்துட்டாங்க. மீண்டும் அவங்கள்ட்ட சாவி ஒப்படைக்க போகும்பொழுது பல பிரச்சனைகள் நடந்தது. இப்போ அதை விசாரணை நடத்தி வக்ஃப் போர்டு வந்து அவங்கள்ட்ட சாவியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்த பிறகும் அந்த வக்ஃப் போர்டு உள்ளேயே போயிருந்து இந்த தில்ஷாத் பேகத்தை இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க? போலீசார் வந்து நீங்க வேணா இந்த கதவை சாத்தியங்களேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஓடிப்பிடுங்களேன், நீங்க வேணா வேறு கண்டத்துல போய் இருங்களேன், நீங்க வேணா சந்திரமண்டலத்துல போய் ஒளிஞ்சுக்குங்களேன், என்னங்க அது கதவை சாத்திங்களேன்னு. கமலாலயம் தாக்குதல் போது காவல்துறை கண்ணுக்கு நேரம் அடிச்சாங்க. நாங்கெல்லாம் அடி வாங்கினோம். எனக்கு சட்டை கிழிஞ்சது, என் மகன் அடித்து நொறுக்கப்பட்டது. எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ, எப்பப்பெல்லாம் திமுக ஆளுங்கட்சியா இருக்கோ, இதுக்கு முன்னாடி செய்தியில மா க ஸ்டாலின் செய்தி பாருங்க, காவல்துறை செயல்பாடு இன்மையால் அங்க பிரச்சனை. இங்க காவல்துறை வந்து நின்றுட்டு அங்க திருட இருக்கான் போயிடாதீங்க, பிட் பாக்கெட் அடிச்சிருவான், அந்த பக்கம் போனீங்கன்னா உங்க தாலி அறுத்துருவான், அந்த பக்கம் திருடா இருக்கான், இந்த பக்கம் போகாதீங்க, அவன் பத்து வயசு பிள்ளையா இருந்தாலும் ரேப் பண்ணிடுவான், போகாதீங்க, இந்த பக்கம் போகாதீங்க, அங்க கண்ணக்கோள் திருடா இருக்கான். அப்ப எதுக்கு நீங்க இருக்கீங்க?
கஞ்சா போதை விற்கிறாங்க, நீங்க வேணா ஒரு வீடே காலி பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க இருக்காதீங்க, நீங்க உங்களை அவன் கொன்னுடுவான். இதாவது எப்பேற்பட்ட காவல்துறை எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அதை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய காவல்துறைய இந்த கழகங்கள் எப்படி டைலூட் பண்ணி டைலூட் பண்ணி, வடிவேலு சினிமால அந்த போலீஸா வருவார் பாருங்க, சிம்ரன், கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு காமெடி போலீஸா ஆக்கிட்டாங்கல்ல.
காமெடி. அந்த போலீஸை வந்து ஒரு சந்தோஷமா வச்சிருக்காங்க. இன்னைக்கு திருநெல்வேலியில இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர் அவர் ஒரு ட்விட்டர் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்க ஒரு வீடியோ. இன்னைக்கு ஓணம், ஒரு பெண் போலீஸும் ஒரு ஆண் அவர் சப் இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்காருன்னா ரெண்டு பேரும் அந்த ஸ்மைல் you ஆப்ல வந்து ரெண்டு பேரும் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அது போல ரொம்ப பிஸியாக அவங்க வேலையில இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களை அவங்களால
அது கூட மென்டல் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்காக ஏதோ பண்ணாங்க. ஏன்னா நீங்க காவல்துறையோட இதை யோசிச்சு பாருங்க, தப்பு பண்றவங்க ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் எல்லா இடத்துங்களையும் இருப்பாங்க. கொஞ்ச இப்ப கூடியிருக்கலாம். இந்த திராவிட மாடல் ஆட்சியினால அப்பா வந்து நம்மளை எதுவும் கண்டுக்க மாட்டார், மாமூல் வாங்கலாம், கஞ்சா விற்கலைன்னா ஏன் விற்கலன்னு கேட்கலாம், நீ வந்து அவன் ஏதாவது இது பண்ணானா, ஏய் ஏன்டா அந்த தொழிலை விட்ட, பண்டா போடா, எனக்கு கொடுக்க வேண்டியதை குடுறா அப்படின்லாம் சொல்லலாம்.
கண்ணுக்குட்டிய கள்ளச்சாராயம் ஏன் காய்ச்சலன்னு கேட்கும்.
அந்த மாதிரி அதனால இந்த மாதிரிலாம் கூட அவங்க ஏதாவது பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா யோகியர்கள் வந்து இங்க வேலை செய்ய முடியாதுங்கிறதுக்கு அதே கள்ளக்குறிச்சி எஸ்பி பாருங்க, அவர் ஆள விட்டா போறோம்னு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அந்த மோகன்ராஜன் இருந்த எஸ்பி
பிறகு அவரையும் கூட வற்புறுத்தி நான் அந்த நோக்கத்துல சொல்லலைன்னு சொல்றாரு.
சொல்லலைன்னு சொல்லி அவரையும் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்க வச்சாங்க. ஆனா என்ன நடந்ததுங்கிறது நமக்கு நல்லா தெரியும், அது வேற விஷயம். ஆனா இந்த எல்லிஸ் ரோடு மசூதியில முத்தவல்லியா ஒரு பாயம்மா இருக்காங்கிறது, அதுவும் நம்மை போன்றவர்களுக்கே அது ஒரு ஆச்சரியமான செய்தியா இருக்குன்னா காமன் மேன் நம்புவாங்கிறீங்க? அடப்போயா, மசூதியில பொம்பளைங்களே விட மாட்டாங்க, முத்தவல்லியா இருக்கலாம். நீங்க அங்க போய் நீங்க இதுதான் கொடுக்க கூடாது, போதனைகள் செய்யறதுதான் ஹராம். லேடிஸ் போய் ஸ்பீச் பண்ணா அது ஹராம், ஆண்கள் பண்ணா தப்பு இல்லை. இதை எல்லா பயலும் நவத்வாரத்தை மூடிட்டு அந்த பெண்ணடிமையே இல்லை அப்படின்னு முட்டு கொடுப்பான். பாவம் வயிற்று பொழப்புக்காக இவனுங்கெல்லாம் வாய் வியாபாரிகள், வாயை வச்சு வேலை செய்யறவன் அப்படிதான் இருப்பானுங்க. இந்த பாயம்மா இதுல நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அவர் பேரை மறந்துட்டேன், அவரும் ஒரு பாய். நம்ம அவர் அடையாளப்படுத்துறது ஒரு அரசு அதிகாரியா தான் அடையாளப்படுத்துறோம். அதுவும் நமக்கு ஆசைதான், அரசு அதிகாரியாவும் அவரை முன்னிலைப்படுத்தணுங்கிறதான். ஆனா அங்க வந்து அவர் அரசு அதிகாரியா செயல்பட்டாரா பாயா செயல்பட்டாரா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த சாவி அவர் முன்னாடியே கொடுத்திருந்தாருன்னா, ஏய் வேலையை பாருங்கடா, உங்க மதவெறியை இங்க காமிக்காதீங்கடா, கம்முன்னு இருங்கடா, மதவெறியோட இருந்தீங்கன்னா பாஜக உள்ற வந்துரும் அப்படின்னு சொல்லி அவர் தடுத்திருக்கலாம். இதுல இன்னொரு ஒரு நகை முரண் பாத்தீங்கன்னா, இது வந்து அந்த என்ன இது வக்போர்டு, அவரு வக்போர்டு அதிகாரி, வக்போர்டு சேர்மன் யாரு? நவாஸ்கனி. அவன் யாரு? அவன் ஒரு அடிப்படைவாத மதவெறியன். ஏன் அப்படி சொல்றோம்?
சிக்கந்தர் மலையில வக்ஃப் போர்டு கேஸ் வந்தவன
நம்ம கந்தர் மலையை ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அதுவும் வந்து அந்த இதுக்கு போகும்போது பிரியாணி ப படியில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அவ்வளவு தூரம் அழிச்சாட்டியம் பண்ணுவான்.
பிரியாணி.
முன்னேறி போற வழியில தான் நாங்க பின்னேறி போவோம். இவன் இந்த நவாஸ்கனிங்கிற இந்த பையன் ஒழுங்கா இருந்திருந்தான்னா அந்த அதிகாரியும் இல்ல, நம்ம தப்பு பண்ணா நம்ம பாய் சேர்மன் கோச்சுப்பாரு அப்படின்னு கொஞ்சமாவது அவனுக்கு அச்ச உணர்வு இருக்கும். ஆனா அந்த ஆளே தறிகட்டு நடந்துக்கும் போது திருப்பரங்குன்றம் விஷயத்துல அந்த ஆளே அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது காரணமே அந்த நவாஸ்கனி தானே, மதவெறியன் தானே. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தறிகட்டு போய் இதை பண்றாங்க. ஹோம் மினிஸ்ட்ரி சொல்லியும் அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுல ஏற்கனவே நல்பந்து மசூதிக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது,
எனக்கு இப்ப அதுதான் புரியல. நீங்க ஏதோ அங்க கோயில்ல பிரச்சனை, அங்க வழி இந்துக்களின் வழிபாட்டு உரிமை தடுக்கப்படுகிறது இப்படின்னு பேசிட்டு இருந்தது போய் ஸ்ரீ டிவியில தொடர்ச்சியாக முஸ்லீம்களுக்கு ஆதரவாக, அதாவது ஒரு செட் ஆஃப் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசிட்டே இருக்கீங்களே, என்ன கதை?
அதாவதுங்க ஒரு செட் ஆஃப் முஸ்லீம் இல்லை, பாரத தேசத்தை நேசிக்கக்கூடிய பாரதியர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உறவுகள் தான் அந்த அவங்கெல்லாம். ஆனா இவங்களுக்கு இம்சை கொடுக்கறது யாரு பாருங்க, அது நல்பந்து மசூதியா இருக்கட்டும், இல்ல ஷராரே ஷெரீஃபா இருக்கட்டும், இல்ல எம்கேஎன் ட்ரஸ்ட் என்ன ஒரு இது அதிராம்பட்டினமா இருக்கட்டும், இன்னும் வேற சில விஷயங்கள் அது இன்னும் கொஞ்சம் முத்தட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம்.
ஆ அதிராம்பட்டினம்
இவங்கெல்லாம் எங்க இருந்து வராங்க? நாம போய் அவங்கள்ட்ட பாய் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு நான் வரோம். இந்த நல்பந்தா இருக்கட்டும், எம்கேஎன் ட்ரஸ்டா இருக்கட்டும், அங்க உள்ள இருக்கக்கூடிய ஜிகாதி வெறியர்களுடைய கொட்டம் தாங்க முடியாம சாதாரண முஸ்லீம்கள் அவன் தெரிச்சு ஓடுறான். அவனுக்கு எங்க பாதுகாப்பு, எங்க சொன்னா எங்க அடிச்சா ஜிகாதிக்கு வலிக்குங்கிறது அவனுக்கு நல்லா தெரியுது. ஜிகாதிகளின் கொட்டத்தை அடக்குவதற்கு பாஜக, இந்து முன்னணி, shreetv போன்ற நிர்வாகத்துக்கிட்ட தான் நம்ம போனோம். ஸ்ரீ டிவியில சொன்னோம்னா இது காமன் மேனுக்கு வரும். அவன் ஏன் காமன் மேனுக்கு வரும்னு நினைக்கிறான்? பாய்ங்களுக்கும் வரும்னு நினைக்கிறான்ல. ஏன்? வெள்ளிக்கிழமை வெறியர்கள் கதறது நம்ம கிட்ட தானே. அவன் கேப்பு அடிக்கிற பையெல்லாம், இந்த பட்டாசு வெடிச்சு கொண்டாட்டம் நடத்துற பையெல்லாம் இப்ப இது பேசும்போது அடுத்தது என்ன பண்ணுவான்? டேய் சொட்ட தலையா, டேய் அட எனக்கு பார்ப்பன அடிமையே அப்படின்னு கமெண்ட்ல வந்து கதறுவானுங்க பாருங்க.
ம்
நமக்கு வந்து ஏன் கதறான்? அந்த இங்க வந்து கதறதுக்கு பதிலா இல்லப்பா எம்கே ட்ரஸ்ட் ஒழுங்கா நடக்கட்டும், நம்ம சமுதாயத்துக்கு தான் நல்லது, நல்பந்து மசூதியில பிரச்சனை பண்ணாதீங்க, ஷராரே ஷெரீஃப்ல அந்த பாயா மாட்டை கொடுத்துருங்க. ஒருவேளை இவனுக்கு ஏன் பிரச்சனை பண்றானேன்னு எனக்கு தோணுதுன்னா, அந்த அம்மா வந்து இந்த இது போடுறது இல்லை, புர்கா எல்லாம் போடுறதுல இயல்பா இருக்காங்க.
புர்காலாம்
இவங்களுக்கு வந்து இந்த ஆணாதிக்க மனோபாவம், எல்லாருக்குமே ஆணாதிக்க மனோபாவம் எங்க ஓரளவுக்கு இருக்கு. ஆனா தலைவிரிச்சு ஆடுதோ இந்த பயலுக்கு அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எனக்கு ஏற்படுது. அதனால இவங்களுக்கு அடிப்படையில பெண் முத்தவல்லி இருக்கக்கூடாது, இருக்க பெண் இவங்க அந்த மசூதி முத்தவல்லி இருக்கக்கூடாது.
முத்தவல்லியா ம்
அந்த பெண்ணும் வந்து கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் விவரமா இருக்கு, அப்படியே இருக்கக்கூடாது, மூளையெல்லாம் அடங்கி ஒடுங்கி நான் சொல்றதை கேட்கறவங்களா இருக்கணும் அப்படிங்கிற அளவுலதான் இவனுடைய யோஜனைகளே இருக்கு.
சாதாரண முஸ்லீமாவும் இருக்கும், அடிப்படைவாத முஸ்லீமா.
அடிப்படைவாத முஸ்லீம்கள் தான் இதை. நீங்க அடுத்த நல்ல வேலை இதை சொன்னீங்க. இந்த வேலையெல்லாம் கவனிச்சு செய்ய வேண்டியது தமிழக அரசும் காவல்துறையும் வக்போர்டும். அவங்க அந்த வேலையை செய்யாம விட்டதுனால நாம இதை பத்தி பேச போனா நீங்க ஏங்க பாயை பத்தி பேசுறீங்க, நீங்க வந்து இதெல்லாம் பேசுறதை தவிர்க்கலாமே. இன்னும் கௌதமன்ட்ட அன்னைக்கு இன்டர்வியூல பாய்ங்கெல்லாம் அவங்களுக்கு பௌதி கொடுத்தாங்க, நீங்க தயவு செஞ்சு நீங்க ஏன் பேசுறீங்க, நீங்க செய்ய வேண்டிய வேலைங்க, நீங்க செய்ய தவறுனால தாங்க நாங்க செய்யறோம். அதே மாதிரிதான் பாருங்க, அடிப்படைவாதத்தை பாலூட்டி சீராட்டி வளர்ப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பதை தான் இதிலிருந்து நமக்கு தெரியுது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியானது, இந்த திராவிட மாடல் ஆட்சியானது சாதாரண இஸ்லாமியர்களும் வாழ்வதற்கு வழிவகை செய்யாமல், நீ ஏன்டா நீ இயல்பா இருக்க, நீ ஏன் நீ இன்னும் வெறிகுண்ட அலையில அப்படின்னு தூண்டி விடுற வேலை மாதிரி வேலையை தான் காவல்துறையும் தமிழக அரசும் செய்யுது. இது வந்து சமுதாயத்துக்கு நல்லதல்ல. நல்ல வேலையாக அந்த சமுதாயத்தில் தனக்கு நண்பன் யாரு, நாம உள்ளதை உள்ளபடி விமர்சிக்கிறதுனால நம்ம கிட்ட இந்த டேட்டாஸை கொடுத்து நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. நாமளும் வந்து நீ ஏன் அதெல்லாம் பண்ற அப்படின்னு நாம கேட்கறது இல்லையா. அதே மாதிரி இன்னொரு தர்கா ஒண்ணு இருக்கு பாருங்க, ஒரு ஓல்டஸ்ட் தர்கா. அந்த தர்கா முன்னூறு நானூறு வருஷ தர்காலையும் இந்த பயில போய் பிரச்சனை பண்றானுங்க. தர்கா அவங்க போய் என்ன பண்றாங்க, மயிலாப்பூர்ல தர்கால பாபநாசம் சிவன் சாலை சிவன் சாலையில முன்னூறு நானூறு வருஷம் பழமையான தர்கா இருக்கு.
ஆமா, பாபநாசம் சாலையில
அந்த தர்கால பெண்கள் எல்லாம் கூட்டி வச்சு, இளம்பெண்கள் எல்லாம் கூட்டி வச்சு மூளை சலவை செய்கிறான்னு சொல்லி இது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகி இதை பத்தி ஏற்கனவே ஸ்ரீ டிவிலையும் பேசியிருக்கோம்.
பச்சைவாழி தர்கா.
அதாவது இது நம்மளுக்கு அந்த தர்கால இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு நமக்கு தெரியுமா? காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆனது நமக்கு தெரியுமா? கம்ப்ளைண்ட் கொடுக்க போன நல்லவனை அவன் வந்து யதார்த்தமா இருக்கக்கூடிய ஒரு அமைதியை விரும்பக்கூடிய அந்த பாய நீ அவங்களோட இணைஞ்சு செயல்படுன்னு சொல்லி வலியுறுத்தினது யாரு? இது வந்து காவல்துறை ஒரு எச்சரிக்கை மணியாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இது அமைதி பூங்கா தமிழகம். நாங்க வந்து தமிழ்நாட்டுல மாமா மச்சானா பழகுறோம், தாயா பிள்ளையா பழகுறோம் அப்படின்னு நீங்க இந்த டயலாக் எல்லாம் விட்டுட்டு சாதாரண இஸ்லாமியர்களை அவங்க நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறாங்க, அவங்களை நிம்மதியா வாழ விடுங்க. அவங்களையும் கொண்டு போய் நீங்க இதுல கொண்டு போய் ராங் சைட்ல ரப் பண்ணி நல்லவனையும் நீங்க கொண்டு போய் தவறான வழிக்கு அழைத்து செல்லாதீர்கள் என்பதுதான் நாம் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம்.